பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான வெள்ளாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, இந்தா நீ கேட்ட மாதிரியே தச்சு கொண்டாந்துட்டேன். இப்ப சரியா இருக்கான்னு பாத்துக்கோ. அப்புறம் மறுபடியும் அது சரியில்ல இது சரியில்லைன்னு சொல்லாத, என்ன?
இல்லக்கா இல்ல, சரியாதான் இருக்கும், பார்த்தாலே தெரியுதே.
சரி, அப்ப நான் கிளம்புறேன் முத்தழகு.
இருங்கக்கா, அவசரமா போறீங்க, தையக்கூலி வாங்கிட்டு போங்க.
இருக்கட்டும் புள்ள, நானே உனக்கு பணம் பாக்கி தர வேண்டியது இருக்குல்ல, நீ அதுல வேணா கழிச்சுக்கோயேன்.
அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க, அது வேற இது வேற. இப்போ நீங்க தையக்கூலிய கையில வாங்கிக்கோங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய பாக்கிய பத்தி அப்புறம் பாத்துக்கலாம்.
உன் மனசே மனசுதான் முத்தழகு. சரி கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
அக்கா, உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன புள்ள, கேளு.
போன முறை இங்க வந்தப்ப என்கிட்ட கேட்டீங்களே, ஞாபகம் இருக்கா?
நானா என்ன கேட்டேன்? ஞாபகம் எதுவும் இல்லையே.
அது சரி, மறந்துட்டீங்க போல இருக்கு. வீட்ல இருந்தே வேலை பார்க்குற மாதிரி ஏதாவது வேலை இருந்தா சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்களே, ஞாபகம் இல்லையா?
அட ஆமா முத்தழகு, மறந்தே போயிட்டேன். அதான் நீயே பாக்குறியே, ஏதோ ஒன்னு ரெண்டு துணிகளை தச்சி ஓட்டிட்டு இருக்கேன். வருமானமே பத்த மாட்டேங்குது. அதான் உன்கிட்ட கேட்டேன்.
ம் அக்கா, அது எனக்கும் புரியுது. அதுக்காக தான் ஒரு யோசனை சொல்ல தான் உங்ககிட்ட கேட்டேன்.
என்ன புள்ள, என்ன யோசனை சொல்லு? ஏதாவது வேலை இருக்கா என்ன?
ஆமாக்கா, நாமளே நம்ம சொந்த காலில் நிக்கிறதுக்கான சுய தொழில் தான் வெள்ளாடு வளர்ப்பு. வெள்ளாடுகளை நம்ம வாங்கியாந்து வளர்த்தோம்னா நமக்கு நல்ல லாபம்க்கா.
என்ன புள்ள சொல்ற, நெசமாவா? ஆனா அது பத்தின விவரம் எதுவும் நமக்கு தெரியாதே. ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? எந்த மாதிரி வெள்ளாடுகளை வாங்கணும், எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும், இது பத்தின பல விவரங்கள் இருக்கே.
ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். அதுக்கான விவரங்களை இதோ இப்ப இவங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
யார் முத்தழகு?
வெள்ளாடுகளில் தேர்வு மற்றும் இனவிருத்தி பராமரிப்பு முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் DR.U.Nasima அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
நம்ம நாட்டில் விவசாயத்தை அடுத்து கால்நடைகள் தான் மக்களோட முக்கிய வாழ்வாதாரமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக வெள்ளாடுகளின் பங்கு மிகவும் முக்கியமானதாக இருக்குது. ஒரு வெள்ளாட்டு பண்ணையின் லாபம் என்று பார்த்தோன்னா அந்த பண்ணையில் உள்ள ஆட்டுக்குட்டிகளின் எண்ணிக்கையை பொறுத்தே இருக்குது. வெள்ளாடுகளுக்கான சினைப்பருவ காலம் நூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள். அப்படின்னா வெள்ளாடுகள் மூன்று ஆண்டுகளில் ஐந்து முறை ஆட்டுக்குட்டிகளை ஈன்றால் மட்டுமே அந்த பண்ணையானது லாபம் அடைந்ததாக கருதப்படும். இதற்கு சிறந்த வெள்ளாடுகளை தேர்வு செய்து இனப்பெருக்கத்திற்காக பயன்படுத்தணும். சிறந்த இனப்பெருக்கத்தின் மூலம் மரபணு மேம்பாடு அடைவதால் பால் உற்பத்தி, வளர்ச்சி விகிதம் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். இதனால் அதிக உற்பத்தி திறன் கொண்ட பண்ணையை உருவாக்கலாம். இனப்பெருக்கத்திற்காக ஆடுகளை தேர்ந்தெடுக்கும் முன் சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். என்னன்னு பார்த்தோம்னா, ஆடுகள் தகுந்த வயது மற்றும் எடையை அடைந்தவுடன் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும். இரண்டு பல் அல்லது ஒன்றரை டு இரண்டு வயதுடைய ஆடுகளை வாங்கணும். பெட்டை ஆடானது அதன் முதிரடைந்த உடல் எடையில் நான்கில் மூன்று பங்கு அடைந்திருப்பின் அதனை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக பார்த்தோம்னா, முப்பது கிலோ எடையுள்ள தலைச்சேரி ஆடுகள் இனப்பெருக்கம் செய்வதற்கு இருபது கிலோவாவது எட்டியிருக்க வேண்டும். அப்புறம் சில ஆட்டுக்குட்டிகள் அதிக எடையை தன் இளம் பருவத்திலேயே மிகவும் வேகமாக அடைந்துவிடும். அப்படிப்பட்ட ஆடுகளின் பால்மடி வளர்ச்சி குறைவாகவே இருக்கும். இந்த ஆட்டை இனச்சேர்க்கைக்கு உட்படுத்தினால் குட்டியின் இறப்பு விகிதம் அதிகமாகவே இருக்கும். நன்கு வளர்ந்த பால்மடி அமைப்பு உள்ள, உணவு உட்கொள்ளும் திறன் கொண்ட மற்றும் நல்ல தாய்மை உள்ளுணர்வு கொண்ட பெட்டையாட்டினை தேர்ந்தெடுக்க வேண்டும். குட்டை தாடை, உடைந்த வாய் மற்றும் இறைச்சி மடி உள்ள பெட்டையாட்டினை தேர்ந்தெடுக்கக்கூடாது. பரந்த முதுகு மற்றும் ரம் பகுதியை கொண்ட ஆடுகளை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது உடல்நிலை மதிப்பீடு கொண்டு ஆட்டினை இனப்பெருக்கத்திற்கு தேர்ந்தெடுக்கணும். உடல்நிலை மதிப்பீடு அல்லது பாடி கண்டிஷன் ஸ்கோரிங் என்பது ஆடுகளின் தசைத்தன்மையை குறிப்பதாகும். குறிப்பாக விலா எலும்புகள், இடுப்பு மற்றும் முதுகுத்தண்டு ஆகியவற்றில் உள்ள கொழுப்பை அளவிடுவதாகும். இது ஒன்று முதல் ஐந்து வரையிலாக மதிப்பிடப்படுகிறது. உடல்நிலை மதிப்பீடு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்பீடு கொண்ட பெட்டை ஆட்டினை மட்டுமே இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தணும். மூன்றுக்கு கீழ் உள்ள ஆட்டினை தகுந்த ஊட்டச்சத்து மிக்க உணவினை கொடுத்து மூன்று அடைந்தவுடன் அப்புறம் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தணும். மிகவும் மெல்லியதாக இருக்கும் பெட்டை ஆடுகள் கருத்தரிக்காது. அப்படி கருத்தரித்தால் குறைந்த பாலூட்டும் எடையை கொண்டிருக்கும். ஆட்டினை இனப்பெருக்கத்திற்காக தேர்ந்தெடுத்துட்டோம். இப்போ ஆட்டினை இனப்பெருக்கத்திற்கு முன் தயார்படுத்துவதற்கான வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். இனப்பெருக்கம் செய்வதற்கு மூன்று அல்லது நான்கு வாரங்களுக்கு முன்பு கூடுதலாக முந்நூறு கிராம் அடர் தீவனம் அளிக்க வேண்டும். இப்படி பண்றதால பெட்டை ஆடுகளில் அண்டை விடுப்பின் வீதம் அதிகரிக்கும். இதனால் இரட்டை மற்றும் மும்மடங்கு குட்டிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுவே கிடாக்களில் விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். ஆட்டின் இனப்பெருக்க உறுப்பு மற்றும் வாலின் அடிப்பகுதியை சுற்றியுள்ள முடியை நீக்க வேண்டும். அப்புறம் நீண்ட அல்லது சேதமடைந்த குளம்புகளை கொண்ட ஆடுகளை இனப்பெருக்கத்திற்கு முன்பே குளம்புகளை வெட்ட வேண்டும். நோய்கள் தாக்காமல் இருக்க அவ்வப்போது தடுப்பூசிகள் மற்றும் தடுப்பு முறைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பதனை உறுதி செய்யணும். குறிப்பிட்ட பகுதியில் உள்ள நோய் பரவலை பொறுத்து ஜூன் மாதத்தில் துள்ளுமாறி நோய்க்கான தடுப்பூசியும், ஜூலை மாதத்தில் நீலநாக்கு நோய்க்கான தடுப்பூசியும், செப்டம்பர் மற்றும் மார்ச் மாதங்களில் கோமாரி நோய்க்கான தடுப்பூசியும் மற்றும் பிப்ரவரி மாதத்தில் ஆட்டுக்கொல்லி நோய்க்கான தடுப்பூசியும் அளிக்கணும்.
வெளிப்புற ஒட்டுண்ணிகளை கட்டுப்படுத்துவதற்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பூச்சிக்கொல்லி மருந்தினை கொண்டு நீரில் முக்கி எடுக்கணும். குடற்புழு நீக்கத்தை மூன்று அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சூழ்நிலைக்கு ஏற்ப செய்யணும். ஆட்டினை இனப்பெருக்கத்திற்காக தயார்படுத்திட்டோம். இப்போ இந்த ஆடு சினை பருவத்திற்கு வந்ததற்கு அப்புறம்தான் இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்த முடியும். நல்ல தரமான அடர்த்தீவனம் மற்றும் பசுந்தீவனம் கொடுத்து வளர்க்கும் பெட்டை ஆடுகள் வந்து சுமார் ஆறு முதல் ஒன்பது மாதங்களிலும், கிடாவானது எட்டு முதல் பத்து மாதங்களிலும் சினை பருவமடையும். இருந்தாலும் இப்போ இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. பெரும்பாலும் பெட்டை ஆடுகளை பதினைந்து மாதத்திற்கு பிறகும் கிடாக்களை பதினெட்டு மாதங்களுக்கும் பிறகும் தான் இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தணும். பெட்டை ஆடுகள் இருபத்தி ஒரு நாட்கள் இடைவெளியில் சினை பருவத்திற்கு வரும். ஒவ்வொரு சினை பருவ காலம் இரண்டு முதல் மூன்று நாட்கள் வரை நீடிக்கும். சில உடல் அறிகுறிகளை கொண்டு சினை பருவத்தை கண்டறியலாம். என்னன்னு பார்த்தோன்னா, பெட்டை ஆடு அமைதியின்றி இருக்கும், மற்ற ஆடுகளின் மேல் தாவும், மற்ற ஆடுகளை தன் மேல் தாவ அனுமதிக்கும், அடிக்கடி சிறுநீர் கழிக்கும், கருவாய் சிவந்து இருக்கும், வால் அசைக்கும், கத்திக்கொண்டே இருக்கும். பால் கொடுக்கின்ற ஆடு எனில் பால் சுரப்பு குறையும். உடல் அறிகுறிகளை கொண்டு பருவத்தில் உள்ள ஆட்டினை கண்டறிய முடியவில்லை எனில் ஆட்டுக்கிடாவை மந்தைக்குள் விடுதல் மூலமாகவோ அல்லது ஏப்ரான் பொருத்தப்பட்ட ஆட்டுக்கிடாவை பயன்படுத்துதல் மூலமாகவோ அல்லது விந்துநாள அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட கிடாவினை பயன்படுத்துதல் மூலமாகவோ பருவத்தில் உள்ள பெட்டை ஆட்டினை கண்டறியலாம். ஆட்டுக்கிடாவை மந்தைக்குள் விடுதல் முறையில் ஒரு ஆட்டுக்கிடா அப்படியே மந்தைக்குள் விடணும். கிடாவானது பருவத்தில் உள்ள பெட்டையாட்டை கண்டறிந்து பின்தொடரும். இம்முறையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கிடா அல்லது பெட்டையாட்டை கட்டுப்படுத்தாவிட்டால் இனப்பெருக்கம் நடக்க வாய்ப்பு இருக்கும். அடுத்தது ஏப்ரான்கள் பொருத்தப்பட்ட ஆட்டுக்கிடாவை பயன்படுத்துதல் முறையில் கிடாவின் அடிவயிற்றில் ஒரு ஏப்ரான் அல்லது துணியினை கட்டப்பட்டு காலையிலும் மாலையிலும் சுமார் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை பருவத்தில் உள்ள பெட்டையாடுகளை அடையாளம் காண மந்தைக்குள் அனுமதிக்கணும். ஒரு வெள்ளாட்டு பண்ணையில் சினைக்கு தகுதியான வெள்ளாடுகளை ஒரே நேரத்திற்கு பருவத்திற்கு கொண்டு வர பருவ ஒத்திசைவு முறையை கிடாவை கொண்டு செயல்படுத்தலாம். இம்முறையில் கிடாவினை ஆட்டு மந்தையில் சேர்ப்பதற்கு குறைந்தது முப்பது நாட்களுக்கு முன்பே பெட்டையாடுகளை கிடாவிடமிருந்து தனிமைப்படுத்தி இருக்க வேண்டும். அப்புறம் கிடாவினை அறிமுகப்படுத்த வேண்டும். இவ்வாறு கிடாவினை அறிமுகப்படுத்திய மூன்று நாட்களுக்குள் ஹார்மோன் மாறுதலின் காரணமாக பெட்டையாடுகள் ஒரே நேரத்தில் பருவத்திற்கு வரும். பருவத்திற்கு வந்த ஆட்டினை இனப்பெருக்கம் செய்வதால் ஒரே தருணத்தில் குட்டிகளை ஈனும். அதனால் ஒத்த வயதுடைய குட்டிகளை பராமரிப்பது எளிதாக இருக்கும். இப்போ சினை பருவத்தில் உள்ள ஆட்டினை இனச்சேர்க்கை செய்யணும். முதல் முறையில் பெட்டை ஆடுகள் ஒவ்வொன்றாக இனச்சேர்க்கை செய்யணும். இந்த முறையில் இனப்பெருக்கம் செய்ததை உறுதி செய்ய முடியும். அதே சமயத்தில் குட்டி ஈனும் நேரத்தையும் கூற முடியும். இரண்டாவது முறையில் இருபது பெட்டையாடுகள் வேறுபட்ட தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு கிடாக்கள் இரவில் மட்டும் மந்தையில் அனுமதித்து பகலில் பிரிச்சிடணும். மூன்றாவது முறையில் பெட்டை ஆடுகளுடன் சேர்த்து கிடாக்களும் இரவும் பகலும் ஒன்றாக அனுமதிக்கணும். இறுதியாக ஸ்பெக்குலம் மூலம் செயற்கை கருவூட்டல் செய்வது. இம்முறையில் காலையில் சினைப்பருவ அறிகுறிகளை வெளிப்படுத்தும் வெள்ளாட்டிற்கு மாலையில் நாம் செயற்கை முறை கருவூட்டல் செய்ய வேண்டும். இனச்சேர்க்கைக்கு கிடா மற்றும் பெட்டை ஆடுகளின் விகிதமானது ஒன்று is to இருபதாக இருக்கணும். எட்டு முதல் பன்னெண்டு மணி நேர இடைவெளியில் ரெண்டு இனச்சேர்க்கை செய்தால் தொண்ணூறு சதவீதம் கருத்தரிப்பு விகிதம் உறுதி செய்யலாம். இளம் கிடாக்களை அனுபவம் வாய்ந்த பெரிய பெட்டை ஆடுகளோடும் வயதான கிடாக்களை இளம் பெட்டை ஆடுகளோடும் சேர்த்து விட்டோம்னா சிறந்த இனச்சேர்க்கை நடக்கும். உள் இனவிருத்தியை தவிர்க்க இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடாக்களை மாற்றணும். ஒவ்வொரு இனச்சேர்க்கைக்கு பின்பும் கரு உண்டாகிவிட்டதா என்று ஆரம்பத்திலேயே கண்டறியணும். இதனால் கருவுறாத ஆடுகளில் மீண்டும் இனச்சேர்க்கை முறையை கையாளவும் அல்லது சினை ஆடுகள் பிழையாக இறைச்சிக்காக விற்பனை செய்வதையும் தவிர்க்கலாம். புரொஜெஸ்ட்ரான் மூலம் துல்லியமாக சினைத்தன்மையை கண்டறியலாம். ஆனால் அவை விலை உயர்ந்தவை. எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் மூலம் சினைத்தன்மை மற்றும் கருவின் எண்கள் இரண்டையும் துல்லியமாக கண்டறியலாம். சில அறிகுறிகளை கொண்டு கரு உண்டானதை தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, ஆடுகள் பருவத்திற்கு திரும்பாது, அடிவயிற்றின் அளவு அதிகரிக்கும், மடி வளர்ச்சி அடையும், லேசான கோழை வெளியேற்றம் இருக்கும், கருவின் அசைவுகள் வெளிப்புறமாக தெரியும். குறிப்பாக வலதுபுறத்தில் மூன்றரை அல்லது நான்கு மாதங்களுக்கு இடையில் உணரலாம். இப்போ இனச்சேர்க்கைக்கு பின் சினை பிடித்த ஆட்டினை பராமரிப்பது எப்படின்னு பார்ப்போம். சினையாக உள்ள ஆடுகளை கவனமாக பராமரிக்கணும். குறிப்பாக சினையின் தொடக்கத்திலும் இறுதியிலும் அதிக கவனமாக இருக்கணும். தொடக்க காலத்தில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் கருச்சிதைவு ஏற்படும். இறுதி மாதத்தில் கரு வளர்ச்சி மிக வேகமாக இருப்பதால் கூடுதல் தீவனம் அளிக்கணும். சினை ஆடுகளை அடிக்கடி கையாளக்கூடாது. சினை ஆடுகளை மேய்ச்சலுக்காகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ அதிக தூரம் நடக்கவிடக்கூடாது. அப்புறம் கொட்டகையில் தரை வழுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். மந்தையில் உள்ள மற்ற ஆடுகளோடு இவை சண்டையிடுவதும் மற்றவை இவற்றை முட்டி தள்ள முயற்சிப்பதையும் அனுமதிக்கக்கூடாது. கருச்சிதைவு ஏற்பட்ட அல்லது நோய்வாய்ப்பட்ட மற்ற ஆடுகளோடு இவை சேர்வதை தவிர்க்கணும். இப்படி சிறந்த முறையில் சினைப்பிடித்த ஆட்டினை பராமரிச்சோன்னா நூற்றி ஐம்பத்தைந்து நாட்களில் அது குட்டி ஈனும். ஆட்டுக்குட்டி போட்டவுடன் அக்குட்டி அரை மணி நேரத்திற்குள் சீம்பாலை குடிக்கணும். இதனால் குட்டிகளுக்கு தேவையான விட்டமின் ஏ நிறைந்த கொலஸ்ட்ரம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்புறம் புதிய ரேசர் பிளேடால கீழே ஒரு இன்ச் தொப்புள் கொடியை வெட்டிட்டு அதன் மீது டிஞ்சர் அயோடினை தடவணும். தொப்புள் கொடியை அப்படியே தொங்கும் நிலையில் விடக்கூடாது. அப்படி விட்டோம்னா தொப்புள் கொடியில் இரத்த கசிவை ஏற்படுத்தும். இதனால் திறந்த வெளியில் காகங்களை ஈர்க்கும். தாயாட்டில் அதிக அளவு பால் உற்பத்தி இருந்தால் ஆட்டுக்குட்டி பாலினை குடிக்காமல் இருந்தாலோ அதன் மடி அழுத்தத்தை குறைக்கும் அளவிற்கு விரைவில் பால் கறந்து மற்ற குட்டிகளுக்காவது அளிக்க வேண்டும். இதுவரை கூறிய பராமரிப்பு முறைகளை கருத்தில் கொண்டு ஆடுகளை தேர்வு செய்வதின் மூலமாகவும் இனப்பெருக்கம் செய்வதாலும் மற்றும் சினை ஆடுகளையும் அதன் குட்டிகளையும் பராமரிப்பதாலும் பண்ணையாளர்கள் நல்ல லாபத்தை அடைய முடியும் என்பதனை உறுதியாக கூற முடியும்.
என்ன வெண்பாக்கா, வெள்ளாடுகளில் தேர்வு மற்றும் இனவிருத்தி பராமரிப்பு முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் யு நசீமா அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்டே முத்தழகு, விவரங்களை தெளிவா சொல்லிப்புட்டாங்க.
வெள்ளாடுகளை எப்படி தேர்வு செய்யணும், எந்தெந்த முறை இனவிருத்தி பராமரிப்புகளை நாம செஞ்சா வெள்ளாட்டு உற்பத்தியை அதிகரிக்கலாம்னு புரியும்படி சொல்லிட்டாங்க.
ஆமா முத்தழகு, நீ சரியான நேரத்துல இந்த விவரங்களெல்லாம் கேட்க வச்சுட்ட. இனப்பெருக்கத்துக்கு தகுந்த வெள்ளாடுகளை இவங்க சொன்ன மாதிரி தேர்வு செஞ்சு வாங்கியாந்து பராமரிச்சோன்னா இந்த பண்ண தொழில்ல நினைச்ச லாபத்தை பார்க்கலாம் போல இருக்கே.
சரியா சொன்னீங்கக்கா. இன்னைக்கு விவசாயத்துக்கு அடுத்தபடியா கால்நடை வளர்ப்பு தான் மக்களோட முக்கிய வாழ்வாதாரமா இருக்கு. அதுல இந்த வெள்ளாடு வளர்ப்பும் ஒரு முக்கிய பங்கா இருக்குன்னு புரிய வச்சுட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம் முத்தழகு. என் மச்சான் வந்ததும் இந்த தகவலை எடுத்து சொல்லி வெள்ளாடு வளர்ப்புக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடுறோம்.
ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. நாடெல்லாம் நாம் எல்லாம் நலம் பெறவே, ஏழைகளும் எளியோரும் வளம் பெறவே. ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு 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 வளர்க்கலாம். ஆடு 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 வெள்ளாடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஐயா ஆடு வளர்க்கலாம்ல. ஆதி காலத்தில் அந்த நாட்களில் அண்டி அண்டி வாழத்தானே ஆடு வந்தது, வெள்ளாடு வந்தது. இந்த காலத்தில் ஏழ்மை ஒழிக்கவே ஏற்ற தொழில் ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஏய் எங்களுக்கு ஏற்ற தொழில் ஆடு வளர்ப்புதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க. கட்டுந்தறியிலே கட்டி வளர்க்கலாம், கொட்டில் முறையிலும் விட்டு வளர்க்கலாம். ஒத்த ஆட்டையும் ஒட்டி வளர்க்கலாம், மந்தையாகவும் கடையில் வளர்க்கலாம்.
அம்மா ஆட்டை வளர்த்து பாருங்க.
நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். நம் தேச தந்தையாம் காந்தியடிகளும் தினம் தினம் குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஏ தினம் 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 குடித்தது இந்த ஆட்டுப்பாலுதான். ஆடு வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு வளர்க்கலாம். ஆடு ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
இலை வழி ஊட்ட கனிம கரைசலின் மூலம் பட்டுக்கூட்டின் விளைச்சலை அதிகரித்தல். பட்டுப்புழு வளர்ப்பானது வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட கிராமப்புறத்தில் நடைபெறக்கூடிய ஒரு லாபகரமான தொழிலாகும். இத்தொழிலானது குறைந்த முதலீடு, குறைந்த நாட்களில் வருமானம், அதிக வேலையாட்களின் ஈடுபாடு, நிலையான வருவாய், சுலபமான வேலைகள் மற்றும் குறைந்த வேலைப்பளு போன்ற பல சிறப்பியல்புகளை கொண்டுள்ளது. இந்தியாவில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சுமார் தொன்னூற்றி ஒரு லட்சம் மக்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்கும் இத்தொழில் வீட்டில் உள்ள மகளிருக்கு மிகவும் ஏற்றதாகும். இத்தொழில் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திருச்சி போன்ற மாவட்டங்களில் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. பட்டுப்புழு மல்பெரி இலையில் உள்ள தாவர புரதங்களை பயன்படுத்தி பைப்ராயின் மற்றும் செரிசின் என்று சொல்லக்கூடிய இரு வகையான பட்டு புரதங்களை சுரந்து பட்டு நூலிழையை உற்பத்தி செய்கிறது. பட்டுப்புழுவின் உயிர் வாழும் தன்மை மற்றும் வளர்ச்சியில் ஊட்டச்சத்து மிக முக்கியமானதாக விளங்குகிறது. இவ்வூட்டச்சத்து மல்பெரி இலையிலிருந்து பெறப்படுகிறது. மல்பெரி இலையிலிருந்து பட்டுப்புழுவின் வளர்ச்சி அதன் நோய் எதிர்ப்பு தன்மைக்கு ஆதாரமாக செயல்படும் புரதங்கள், மாவு பொருட்கள், அமினோ அமிலங்கள், கொழுப்பு மற்றும் கனிமங்களை எடுத்துக்கொள்கிறது. எனினும் பட்டுப்புழுவிற்கு கிடைக்கும் கனிமங்களின் அளவு மிக குறைந்து காணப்படுகின்றது. இதனால் கனிமங்களை மல்பெரி இலையின் மீது தெளித்து பட்டுப்புழுக்களுக்கு உணவாக கொடுத்து பல்வேறு விஞ்ஞானிகளால் வெவ்வேறு காலகட்டங்களில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இலை வழி ஊட்டமாக பல்வேறு கனிமங்கள் கொடுக்கப்பட்டதன் மூலம் பட்டுப்புழுவின் உயிரியல் மற்றும் பட்டுக்கூட்டின் பொருளாதார பண்புகள் பெருமளவில் அதிகரித்திருப்பதை ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. பட்டுப்புழு வளர்ச்சியில் கனிமங்களின் தாக்கம் பற்றி அறிய துத்தநாக சல்பேட் மற்றும் பொட்டாசியம் குளோரைடு ஆகியவற்றை கொண்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இவ்வாராய்ச்சி ஒவ்வொரு கனிமமும் ஐநூறு மில்லிகிராம் என்ற அளவில் ஒரு லிட்டர் தண்ணீரில் கரைக்கப்பட்டு ஐநூறு பிபிஎம் என்ற அளவில் கரைசலாக தயாரிக்கப்பட்டன. இதிலிருந்து தேவையான அளவுகளான பத்து, இருபத்தைந்து, ஐம்பது, நூறு மற்றும் இருநூறு பிபிஎம் என்ற அளவுகளில் வருவிக்கப்பட்டு தேவையான அளவு மல்பெரி இலையின் மீது தெளித்து அதனை அரை மணி நேரம் நிழலில் உலர்த்தி காலையில் உணவு அளிக்கும் போது பட்டுப்புழுவின் மூன்றாம் பருவத்தில் இருமுறையும், நான்காம் பருவத்தில் இருமுறையும், ஐந்தாம் பருவத்தில் மூன்று முறையும் கொடுக்கப்பட்டன. இவ்வாராய்ச்சிக்கு தென் மாவட்டங்களில் மிக அதிக அளவில் விவசாயிகளினால் வளர்க்கப்பட்டு வரும் இரட்டை கலப்பின பட்டுப்புழுவானது பயன்படுத்தப்பட்டது. முதலாம் பரிசோதனையின் போது தனிப்பட்ட தனிமங்களின் தாக்கத்தை அறியும் பொருட்டு துத்தநாக சல்பேட் நூறு பிபிஎம், மெக்னீசியம் சல்பேட் இருநூறு பிபிஎம் மற்றும் பொட்டாசியம் குளோரைடு நூறு பிபிஎம் என்ற அளவில் பட்டுப்புழுக்களுக்கு அளிக்கப்பட்டதில் அவை பட்டுப்புழுவின் வளர்ச்சி மற்றும் பட்டுக்கூட்டின் பொருளாதார பண்புகள் அதிகரித்தது கண்டறியப்பட்டது.
அடுத்த கட்டமாக பட்டுப்புழுவின் மீது கனிம சேர்க்கையின் தாக்கத்தினை அறிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் துத்தநாக சல்பேட் நூறு பிபிஎம், மெக்னீசியம் சல்பேட் இருநூறு பிபிஎம், பொட்டாசியம் குளோரைடு நூறு பிபிஎம் என்ற அளவில் உள்ள கனிம சேர்க்கையானது பட்டுப்புழுவின் வளர்ச்சியினை அதிகப்படுத்தியது கண்டறியப்பட்டது. மேலும் கனிம சேர்க்கை கொடுக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட பட்டுப்புழுவின் பண்புகளை ஒப்பிடுகையில் இதன் வளர்ச்சி சதவிகிதம் அதிகரித்துள்ளது அறியப்பட்டது. இக்கனிம சேர்க்கை கொடுக்கப்பட்ட பட்டுப்புழுக்களின் பட்டு சுரப்பிலுள்ள புரதம், இரத்தத்தில் உள்ள புரதம் மற்றும் பட்டுக்கூட்டிலுள்ள மிக முக்கிய பட்டு நூல் புரதங்களான செரிசின் மற்றும் பைப்ராயின் ஆகியவையும் நூல் நூற்பு சம்பந்தப்பட்ட பண்புகளான பட்டு உற்பத்தி, பட்டு நூல் நீளம் மற்றும் பட்டு நூல் எடை ஆகியவையும் அதிகரித்திருப்பது தெரியவந்தது. இவ்வாராய்ச்சி முடிவுகளின் மூலம் ஒரு கிராம் துத்தநாக சல்பேட், இரண்டு கிராம் மெக்னீசியம் சல்பேட் மற்றும் ஒரு கிராம் பொட்டாசியம் குளோரைட் போன்ற கனிமங்களை பத்து லிட்டர் தூய நீரில் கரைத்து தேவையான அளவு மல்பெரி இலையின் மீது தெளித்து அதனை அரை மணி நேரம் நிழலில் உலர்த்தி காலையில் உணவளிக்கும் போது பட்டுப்புழுவின் மூன்றாம் பருவத்தில் இரு முறைகளும், நான்காம் பருவத்தில் இரு முறைகளும், ஐந்தாம் பருவத்தில் மூன்று முறைகளும் கொடுத்து பட்டுக்கூட்டின் விளைச்சலை அதிகரித்து பயனடையுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே பொழுதை தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது, வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது, பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது, பொருள் கோடி குவியுது. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம், கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம், அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம், பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம், கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு, குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு, மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு, பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு, மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு, நீ வெற்றி நடவோடு. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம், கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம், அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம், பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம், கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
வெற்றிலையில் வாடல் நோய் மேலாண்மை. வெற்றிலை கொடி பொருளாதார ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பணப்பயிராகும். பச்சை தங்கம் என்று அழைக்கப்படும் இக்கொடி பைப்ரேசியே குடும்பத்தை சேர்ந்தது. உலகெங்கிலும் காணப்படும் இந்த தாவரம் அதன் அழகிய பளபளப்பான இதய வடிவிலான இலைகளுக்காக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் முதன்மையாக பயிரிடப்படுகிறது.
இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் நாட்டுப்புற மருத்துவத்திலும் மத நோக்கங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. விவசாயிகளுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய வெற்றிலை பயிரில் வேரழுகல், வாடல் நோய் ஆகியவற்றின் தாக்கம் அதிகமாக காணப்படுகின்றன. நோய் தாக்குதலை உரிய நேரத்தில் கட்டுப்படுத்தாவிட்டால் விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் வெற்றிலை பயிர் ஒன்பதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. அதிக அளவில் சாகுபடி செய்யப்படும் மாவட்டங்களில் கடலூரும் ஒன்று. கடலூர் மாவட்டத்தில் வீராணம் ஏரிக்கரையோரம், நத்தமலை, ராயநல்லூர், கொள்ளுமேடு மற்றும் எல்லேரி ஆகிய ஊர்களில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள வெற்றிலை கொடியில் வாடல் நோயின் தாக்குதல் அதிகமாக காணப்படுகின்றது. ஃபைட்டோப்தோரா என்னும் ஒரு வகை பூஞ்சானத்தால் இந்நோய் ஏற்படுகிறது. வெள்ளை கொடி, நாட்டுக்கொடி மற்றும் கற்பூர கொடி ஆகிய ரகங்களில் இந்நோய் தாக்குதல் அதிகமாக காணப்படுகிறது. இந்த நோயின் அறிகுறிகளாவன பயிர் வளர்ச்சியின் அனைத்து நிலைகளிலும் பூஞ்சை கொடிகளை தாக்கும். இளம் பயிரில் பூஞ்சை இலை அழுகல் அறிகுறிகளை உருவாக்கும். இந்நோயின் முதல் அறிகுறியாக வெற்றிலை கொடிகள் திடீரென வாடி காய்ந்து காணப்படும். கொடியின் இலைகள் மஞ்சள் நிறமாக கீழ் நோக்கி தொங்கிவிடும். கொடிகள் மூன்று நாட்களுக்குள் காய்ந்துவிடும். நோய் தாக்குதலுக்கான கொடியின் தண்டுகளில் நீர்கோத்த புள்ளிகள் தோன்றும். பின்னர் இப்புள்ளிகள் பழுப்பு நிறமாக மாறி தண்டு முழுவதும் பரவும் தன்மை கொண்டது. இதனால் கொடியின் வேர்பகுதி அழுகி துர்நாற்றம் வீசும். மழை காலங்களில் நீர் வடிகால் வசதி இல்லாத பகுதிகளில் இந்நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். பூஞ்சை முதன்மையாக ஒரு வயலிலிருந்து மற்ற வயலுக்கு பாசன நீர் மூலம் பரவும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன விதை கொடிகளை நோய் தாக்காத கொடிகளாய் நடவு செய்ய தேர்வு செய்தல் வேண்டும். நோயினால் பாதிக்கப்பட்ட கொடியின் இலைகளில் இந்நோயின் பூசண வித்துக்கள் நிறைந்திருக்கும். அவ்வாறு நோய் தாக்கிய கொடிகளை உடனே அப்புறப்படுத்தி எரித்துவிட வேண்டும். இதனால் மற்ற கொடிகளுக்கு நோய் பரவுவதை தடுக்க இயலும். விதை கொடிகளை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் போர்டோ கலவையில் இருபது நிமிடங்கள் நனைய வைத்து நடவு செய்யலாம். அழுகல் நோய் தென்பட்ட கொடிகளில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் போர்டோ கலவை அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு மருந்தினை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் நான்கு முறை தெளிக்கலாம். மழை காலங்களில் நீர் தேங்காதவாறு வடிகால் வசதிகளை ஏற்படுத்தலாம். இல்லாவிடில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் போர்டியாக்ஸ் கலவையுடன் மாத இடைவேளையில் மண்ணை நனைக்கவும். நிழலில் காய்ந்த எருக்கந்தழை அல்லது வேப்பந்தழைகளை ஆயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஏக்கருக்கு என்ற அளவில் இட வேண்டும். ட்ரைகோடெர்மா என்ற எதிர் பூசணத்தை ஏக்கருக்கு ஒரு கிலோ நன்கு மக்கிய நூறு கிலோ தொழு உரம் மற்றும் பத்து கிலோ வேப்பம் புண்ணாக்கு ஆகியவற்றுடன் நன்றாக கலந்து மூன்று மாதங்கள் இடைவெளியில் கொடியை சுற்றி மண்ணில் இட்டு நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.